Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் இபிஎஃப்னுடைய பென்ஷன் ரூல்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். அதாவது இபிஎஃப்ஓ விதிகளின்படி நிறுவனத்தில் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த ஒருவர் ஓய்வு பெற்ற பிறகு பணியாளர் ஓய்வு திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெற தகுதி பெற்றவர் ஆகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒருவர் நான்கு ஆண்டுகள் பணிபுரிந்து பின்னர் வேலையை இழந்து புதிய வேலை கிடைக்க இரண்டு முதல் மூன்று ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட நிலையில் பென்ஷன் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது அப்படின்றத பற்றியும் ஓய்வூதிய தகுதி அவர்களின் மொத்த பணி ஆண்டுகள் எவ்வாறு கணக்கிடப்படும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இபிஎஃப்ஓ பென்ஷன் விதிகள் அப்படின்னும் போது உங்கள் பணி அனுபவம் புதிய வேலையில் இணைந்த நாளில் தொடங்குமா அல்லது இடைவெளியில் இடையில் உள்ள இடைவெளி காலத்தை கழித்துவிட்டு முந்தைய பணிகாலம் புதிய வேலையில் சேர்க்கப்படுமா என்பது ஊழியர்களிடையே எழும் ஒரு பொதுவான கேள்வியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த குழப்பமும் ஏற்படாமல் இருக்க விதிகளை தெளிவாக புரிஞ்சிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு வேலையை விட்டு விலகிய நிலையில் புதிய வேலை கிடைக்க நீண்ட கால இடைவெளி இருந்தால் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு புதிய வேலையை தொடங்கும் போதெல்லாம் உங்கள் முந்தைய நிறுவனத்தில் இபிஎஃப்ஓ பங்களிப்பிற்காக நீங்கள் பெற்ற அதே யூஏஎன் யூனிவர்சல் கணக்கு எண்ணில் பயன்படுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் உங்கள் புதிய முதலாளி இபிஎஃப் பங்களிப்பை அதே கணக்கிற்கு மாற்றுவார். மேலும் உங்கள் முந்தைய சேவையில் உங்கள் மொத்த சேவை காலம் உங்கள் புதிய வேலையுடன் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே ஓய்வூதிய தகுதிக்காக நீங்கள் மீண்டும் பத்து ஆண்டுகள் தொடர்ந்து சர்வீஸில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் ஒரு வேலையை விட்டு நின்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் கேப் கிடைக்குது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் புது வேலையில் ச சேர்ந்த உடனே நீங்கள் பழைய யூஏஎன் நம்பரை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே ஜாயின் பண்ணுறீங்களோ அங்கே நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஃப் கணக்கை கரெக்டாக மெர்ஜ் பண்ணுவாங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு நிறுவனத்தில் ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்து பின்னர் உங்கள் வேலையை இழந்து ஒரு வருடம் கழித்து நீங்கள் ஒரு புதிய வேலையில் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் முந்தைய சேவை வந்து வீணாகான்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் புதிய வேலையில் பழைய நிறுவனத்தில் வழங்கப்பட்ட அதே யூஏஎன் வந்து என்ன வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு வருட இளைவர் இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிக்கப்படுவதோடு புதிய வேலையில் சேரும் தேதியில் இருந்து உங்கள் சேவை கணக்கீடு தொடரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனவே நீங்கள் புதிய வேலையில் இன்னும் ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்தால் உங்கள் மொத்த சேவை பத்து ஆண்டுகளாக கணக்கிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது உங்கள் உங்களை வழக்கமான ஓய்வு திட்டத்திற்கு தகுதியுடையவராக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி ஓய்வூதியத்தை வந்து கணக்கிடுவதற்கு ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்தாண்டுகள் சேவை நிறைவு செய்யவில்லை என்றால், மேலும் வேலை செய்ய திட்டமிடவில்லை என்றால் ஓய்வு பெறும் வயதுக்கு முன்பே உங்கள் ஓய்வூதிய கணக்கிலிருந்து தொகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் இந்த தொகைக்கு உங்களுக்கு எந்த வட்டியும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக உங்கள் மொத்த சேவை ஆண்டுகள் மற்றும் நீங்கள் கடைசியாக பெற்ற சம்பளத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட சூத்திரத்தை பயன்படுத்தி உங்கள் ஓய்வூதிய பலன்கள் கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இபிஎஃப் ஓய்வூதிய கணக்கிடுவதற்கு ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா, மாதாந்திர உங்களுடைய ஓய்வூதிய தொகை ஈக்குவல் டு ஓய்வூதிய சம்பளம் இன்ட்டு எத்தனை வருஷம் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க, அதாவது ஓய்வூதிய சேவை டிவைடட் பை செவன்டீன் போட்டிங்கன்னா உங்களுடைய மாதம் வந்து பென்ஷன் எவ்வளோ ஓய்வூதிய பென்ஷன் வரும், ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் ஓய்வூதியம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து ஆண்டுகள் சேவை கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க, நம்ம சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இபிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் வந்து வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.